நடிகர் வெளியே வர்ற ஒரு நிகழ்வு இது, அப்படிதான் நம்ம சொல்லணும். அதை என்ன ஒரு என்ன அரசியல் தலைவர் ஆகலையே, வர்ற கூட்டம் கூட்டங்கிறீங்க, கூட்டம் வரும், இது எல்லாம் வா அவ்வளவுதான்.
ம். ஏன்னா ஒரு நடிகரை பார்க்கறதுக்குன்றீங்க.
இந்த நூறு நூறு அடி கம்பம் கம்பம் அப்படியே சாயுதுங்க.
இந்த கம்பம். ம். ம். ம்.
நீங்க இப்ப பாத்தீங்கன்னா திமுக அண்ணா திமுக ஒரு அனுபவம் வாய்ந்த தலைவர்கள் இருப்பாங்க, நிர்வாகிகள் இருப்பாங்க, பார்ப்பாங்க. இதில் பார்த்தீங்கன்னா அந்த அந்த இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு அறுபது எழுபது பேர் நிற்கிறாங்க பசங்க, எல்லாமே எல்லாமே ரசிகர் மன்ற நிர்வாகிகள் மாதிரி தான் இருக்காங்க ஒழிய என்ன அரசியல் ஒரு எவ்வளோ பெரிய வேலை அது.
சின்ன சின்ன பசங்க. ம். ம்.
ஜான் ஆரோக்கியசாமி இல்லை, யாருமே இல்லாத அந்த ஒரு சம்பவத்தை யார் பொறுப்பேற்கிறது?
ம்.
ரொம்ப பயங்கர கோபம் இவர் மேல. காரணம் என்னன்னா, நீங்க ஏன் இவ்வளவு அலட்சியமா இருந்தீங்க அப்படிங்கிறது ஒரு கோபம்.
ம். ம்.
என்ன சொல்றாங்கன்னா, இந்த மாநாடு முடிஞ்சதுக்கு அப்புறம் புஸ்ஸி ஆனந்த் மேல நடவடிக்கை எடுத்தாலும் எடுப்பாரு. காரணம் என்னன்னா, நீங்க எம்ஜிஆர் உருவாக்குன ஒரு கட்சி இருக்கு, அந்த எம்ஜிஆர் உருவாக்குன கட்சிக்காரங்களை யாருமே அதை பத்தி கவலைப்படலையே.
ம். ம்.
அப்ப என்ன அர்த்தம்? எடப்பாடியோட இன்ஸ்ட்ரக்ஷன் அது, வேண்டாம் வேண்டாம், நம்ம ஒன்றும் அவசரப்பட வேணாம், நீ விஜய் தம்பி தம்பி வருவாப்புல, நம்ம நம்ம பயன்படுத்திக்குவோங்கிறது தான் அவங்களோட எண்ணம்.
இன்னும் தேர்தல் காலம் இருக்கு. ஆ.
ஏன்னா இன்னும் அதிமுக தவெக வாய்ப்பு இருக்கு அப்படின்னு ஒரு டாக் ஓடிட்டே இருக்கு. எடப்பாடி தனக்கு நெருக்கமான ஆட்கள்கிட்ட கடைசி நேரத்துல விஜய் வருவார் அப்படின்னு தான் சொல்லிக்கிட்டே இருக்கார்.
ETamil News பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் ETamil News ஆசிரியர் மற்றும் பத்திரிகையாளர் திரு செந்தில் சார். சார் வணக்கம்.
வணக்கம் முக்கியம் வணக்கம்.
தவெகவினுடைய இரண்டாவது மாநில மாநாடு இப்ப மதுரையில ரொம்பவே பரபரப்பா போய்கிட்டு இருக்கு. ரெண்டு முதல் மாநில மாநாடே பார்த்தோம், எப்படி என்னென்ன மாதிரி அது விளைவுகள் ஏற்படுத்திச்சு. அதுக்கு முன்னாடி அதுக்கு முன்னாடி எவ்வளவு பேர் வந்து போனவங்கெல்லாம் கூட மரணிச்சதெல்லாம் பார்க்கிறோம். இப்பவும் கிட்டத்தட்ட ஒரு லட்சத்துக்கும் ஒரு லட்சத்தி இருபதனாயிரம் பேர் வரக்கூடிய அளவிற்கு வந்து அரேஞ்ச்மெண்ட்ஸ்லாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. மீடியாவோட கவரேஜ் இந்த ரெண்டு நாளா பாக்குறேன், ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த வெறும் இந்த காலி மைதானத்தையே சுத்தி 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 காமிச்சிட்டு இருந்தாங்க.
நடிகர்
எம்ஜிஆர், அண்ணா, விஜய் அப்படின்ற ஒரு புகைப்படம்.
நடிகர் நடிகர் இல்லையா, நடிகர் வெளியே வர்ற ஒரு நிகழ்வு இது, அப்படிதான் நம்ம சொல்லணும்.
ம்.
அதை என்ன ஒரு என்ன அரசியல் தலைவர் ஆகலையே. நல்லா பார்த்தீங்கன்னா இந்த கட்சி ஆரம்பிச்சு ஒரு வருஷத்துல ஒரு நாலு அஞ்சு முறை தானே அவர் வெளியே வந்திருக்காரு. ஒரு ஆர்ப்பாட்டம், ஒரே ஒரு முறை இந்த போராட்டக்காரர்களை சந்திப்பு, இந்த மாதிரி விஷயத்துக்கு தானே அவர் வெளியே வந்தார்.
ம்.
அதனால இது ஒரு ரசிகர் நடிகர் நடி நடிகரை பார்க்கறது காத்திருக்கிற ரசிகர்கள் அப்படிதான் நம்ம பார்க்கணும். ஒரு பெரிய அரசியல் மாநாடு, என்ன காரணம்னா இன்டெலெக்சுவல்லாம் வந்து பேச போகிறாங்க.
ம்.
வழக்கமாக பார்த்தீங்கன்னா மாநாடுன்னு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிமுகவாக இருக்கட்டும் திமுகவாக இருக்கட்டும், கருத்தரங்கம், கவியரங்கம், என்ன ஒவ்வொரு தலைப்புகள்லையும் தலைவர்கள் பேசுவாங்க.
ம்.
இதில் எதுவுமே இல்லையே. விஜய் பேசுவார், விஜய் வருவார், விஜயை பார்க்கறதுக்கு ஒரு கூட்டம், அவ்வளோதான். நம்ம அப்படிதான் அடிப்படையாக அதை பார்க்கணுமே ஒழிய இது ஒரு பெருசாக மாநில மாநாடு, கொள்கை பிரகடனம், என்ன அப்படியே பெரிய லெவலில் அப்படியே எல்லாத்தையும் கட்டி போட்டு பேசக்கூடிய அளவுக்கு ஒரு ஒன்றரை ரெண்டு மணி நேரம் பேசுவார்.
ம்.
தமிழ் தேசியத்தில் ஆரம்பித்து இந்திய தேசியம் வரைக்கும் பேசுவார் அவர்.
ம்.
அப்படிலாம் எதையுமே நீங்கள் எதிர்பார்க்க முடியாது. வழக்கமாக இதை திருப்பியும் திமுகவையும் பாஜகவையும் பேசுறதுக்கு, ஏன்னா ஒன்றும் எல்லாத்தையும் கிட்டத்தட்ட பேசிட்டாரு, இனிமேல் புதுசாக அவர் என்ன பேச போறாருன்னு தெரியல. ஒன்று என்ன ஒரு விஷயத்த அவர் பண்ணணும், கிளியர் பண்ணணும். ஏன்னா இன்னும் அதிமுக தவெக வாய்ப்பு இருக்கு அப்படின்னு ஒரு டாக் ஓடிக்கிட்டே இருக்கு.
ம். ம்.
எடப்பாடி தனக்கு நெருக்கமான ஆட்கள்கிட்ட கடைசி நேரத்தில் விஜய் வருவார் அப்படின்னு தான் சொல்லிக்கிட்டே இருக்கார். புரியுதுங்களா? அந்த அதை சொல்றதை பார்த்தா விஜய், அதாவது தவெகவுடைய செயல்பாடுகளும் அதே மாதிரி தான் இருக்கு. காரணம் என்னன்னா ஒரு ஆக்டிவா இல்லை, கட்டமைப்பு இன்னும் ஒரு பெருசாக ஒன்றும் ஸ்ட்ராங்காக இல்லை, பூத் கமிட்டி மீட்டிங் போடலை, ஒன்னே ஒன்று போட போறேன்னாரு, அப்படியே பண்ணாரு, அவ்வளோதான். பாருங்க வந்துட்டு இப்போ எல்லாத்தையும் தொகுதி வாரியாக போக போறேன்னு இப்போ சொல்லியிருக்காரு. எல்லாமே சொன்ன தகவலோட தான் இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஏன் கட்சி இப்போ திமுக ஓரணியில் தமிழ்நாடுன்னு சொல்லி வீடு வீடாக போக ஆரம்பிக்குது.
ம்.
புரியுதுங்களா?
ம்.
அடுத்தடுத்த விஷயங்கள் பார்க்குது. அண்ணா திமுகவும் கிட்டத்தட்ட ஏற்கனவே ஒரு கட்டமைப்பு உள்ள ஒரு கட்சின்னு வச்சுக்கோங்க.
ம்.
எதுவுமே இல்லை. ஃபர்ஸ்ட் எலெக்ஷனு தனியாக நிற்கிறதுக்கான வாய்ப்பு மிக மிக குறைவு அப்படின்னு ஒரு நண்பர் சொல்றார். ஒரு அரசியல் தொடர்ந்து க உன்னிப்பாக பார்த்துக்கிட்டு இருக்க ஒரு நண்பர் சொல்றாரு, கண்டிப்பாக ஒரு நல்ல கட்சி, அதாவது ஒரு பலமான ஒரு கட்சியோட கூட்டணி இல்லாமல் அவரால் ஒன்றுமே பண்ண முடியாது.
ம். ம். ம்.
பூத் கமிட்டி, நீங்கள் பூத் கமிட்டியில பெரிய குழப்பம் ஆயிடுச்சு, உங்களுக்கு தெரியும்ல. புஸ்ஸி ஆனந்த் என்ன பண்றாரு, பூத் கமிட்டியில கிட்டத்தட்ட ஒரு இருபதாயிரம் போலி ஆயிடுச்சு.
ம். ம்.
போலியான பூத் கமிட்டிஸை வந்து ஆட்கள் கொண்டாந்து கொடுத்துட்டாங்க.
ஓ!
இதை ஆதவ அர்ஜுன் கண்டுபிடிக்கிறார்.
ம். ம்.
ஆதவ அர்ஜுன் கண்டுபிடிச்சு இதை பாருங்க, கிட்டத்தட்ட இருபதாயிரம் பூத் கமிட்டி எல்லாமே ஃபோக்கஸ், அதாவது கொண்டாந்து கொடுங்கன்ன உடனே எக்ஸல் ஷீட்ல இந்த பசங்களுக்கும் புதுசாக ஒன்றும் பெரிய அனுபவம் இல்லைல்ல.
ம். ம்.
நீங்கள் மாவட்ட தலைவராக இருக்கட்டும், மாவட்ட செயலாளராக இருக்கட்டும், என்ன அனுபவம் இருக்குது, அவங்களாம் கொண்டாந்து கொடு கொடுத்து அதை எல்லாத்தையும் இன்சர்ட் பண்ணிட்டாங்க. எடுத்து பார்த்து விசாரிக்கிறப்ப தான் யாருமே சம்மந்தப்பட்ட பூத் கமிட்டியில் உள்ள ஆட்களே கிடையாது.
ம். ம்.
எல்லா ரசிகர் மன்றம் இப்படி ஒரு பெரிய குழப்பம்.
ஆனா ஏற்கனவே அவங்க கட் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே அவங்களோட ரசிகர் மன்றம் வந்து உள்ளாட்சி தேர்தல்ல வந்து போட்டியிட்டு ஒரு கணிசமான கவுன்சிலர்ஸ் கூட வச்சிருக்கிறாங்க.
இல்லை, அப்போ அப்போ தவெக உருவாகலைல்ல.
ம்.
பூத் கமிட்டின்னா நீங்கள் தாவக்காக்கான ஒரு பூத் கமிட்டி, புரியுதுங்களா? அப்படி சரியா பண்ணணுங்கிறதுக்காக தான் ஒர்க் பண்ண ஒரு விஷயத்துல கிட்டத்தட்ட இருபதாயிரம் போலி பூத் கமிட்டிஸை வந்து உருவாக்கி, போலின்னு சொல்ல முடியாது, சும்மா பேருக்கு எப்பா பூத் கமிட்டி போடணும்பா பதினெட்டு பேர் கொண்டாப்பா அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுவீங்க?
ம், ம். ம்.
உங்களுக்கு வேண்டிய ஒரு பதினெட்டு பேரை எழுதி கொடுத்துடுறது.
ம்.
அந்த பதினெட்டு பேரும் சம்மந்தப்பட்ட பூத் வாக்கு சாவடிக்குள் இருக்கிறாரா அப்படின்னு நீங்க பாக்குறது இல்லை. உங்களுக்கு வேண்டிய ஒரு பதினெட்டு பேரை எழுதி கொடுத்துருவீங்க.
ஓகே.
இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை கண்டுபிடிச்சிட்டாரு.
ம், ம்.
யாரு? ஆதவ அர்ஜுன் கண்டுபிடிச்சு இதை வந்து ப்ரூவ் பண்ணிட்டாரு.
திரு ஆதவ் அர்ஜுனா அவர்கள். ஓ!
யார்கிட்ட? விஜய்கிட்ட. அதனாலதான் அன்னைக்கு இந்த ஆப்பு ஒன்று ஓப்பன் பண்ணாங்கல்ல, முப்பதாம் தேதி நினைக்கிறேன், ஜூலை முப்பது ஜூலை முப்பது அன்னைக்கு அந்த ஆப் ஓப்பன் பண்ண அன்னைக்கு இவரை வந்து மேலே ஸ்டேஜில் மேலே ஏறாதீங்கன்னு சொல்லிட்டு போனார் தெரியுமா?
ஆமா, ஆமா. ம். கடந்த மா ஆ, ஆ.
யார? அந்த பார்த்தீங்கன்னா நல்லா உன்னிப்பாக பார்த்துருந்தீங்கன்னா புஸ்ஸி ஆனந்த நீங்கள் கீழே இருங்கன்ட்டு மேலே வருவார். யாரு? விஜய்.
விஜய் அவர்கள். ஓ!
ஆமாம் ஆமாம் ஆமாம். ரொம்ப பயங்கர கோபம் இவர் மேலே. காரணம் என்னன்னா, நீங்கள் ஏன் இவ்வளோ அலட்சியமாக இருந்தீங்க அப்படிங்கிறது இருக்கும்.
ம், ம்.
என்ன சொல்றாங்கன்னா, இந்த மாநாடு முடிஞ்சதுக்கப்புறம் புஸ்ஸி ஆனந்த் மேலே நடவடிக்கை எடுத்தாலும் எடுப்பாரு. காரணம் என்னன்னா, அந்த இருபதாயிரங்கிறது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக்கியிருக்கும்.
ம்.
தவெகவுடைய எலக்ட்ரல் ப்ராசஸையே சுத்தமாக ஒரு கேள்விக்குறியாக ஆக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஆயிடுச்சுல்ல.
ஆனா தவெகவுக்கு ஒரு முதுகெலும்பா இப்ப விஜய் வந்து புஸ்ஸி ஆனந்த் இல்லாட்டி விஜயே இல்ல. அந்த அளவுக்கு இந்த கட்சியவே முழுக்க முழுக்க
ஒரு ஆர்கனைசிங் அவர் தாங்கிற மாதிரி அவர் இருக்கு. ஆனால் இந்த முறை இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்டாங்க, நீங்கள் நல்லா பாருங்க, மதுரையில் நடக்கிற மாநாட்டில் புஸ்ஸி ஆனந்தோடைய ஃபோட்டோக்கள் எல்லாமே சின்னதாயிடுச்சு.
ம். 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 ஓ!
அது விஜய் கூப்பிட்டு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்டார், ஃபோட்டோஸ் இல்லை சின்னதாக தான் போடணும்னு சொல்லிட்டார். புரியுதுங்களா?
ஆனா இப்பவும் அந்த கால்ல விழுற கலாச்சாரம் அதெல்லாம் இருக்கத்தானே சார் செய்யுது அந்த கட்சியில.
அதெல்லாம் நடக்குது, அது நடக்க தான் செய்யணும்னு வச்சுக்கலாம்.
ம்.
இதை பாருங்க, இன்னைக்கு இல்லை இன்னைக்கு காலைல பாருங்க, ஒன்றும் இல்லை, இந்த நூறு நூறு அடி அந்த கம்பம் கம்பம் அப்படியே சாயுதுங்க.
அப்ப அதெல்லாம் பார்த்து விஜய் ரசிக்கிறாராங்கிற கேள்வி வருமே. ம். அந்த க கம்பம். ம். ம், ம்.
நீங்கள் நீங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ திமுகல அண்ணா திமுகல ஒரு அனுபவம் வாய்ந்த தலைவர்கள் இருப்பாங்க, நிர்வாகிகள் இருப்பாங்க, பார்ப்பாங்க. இதில் பார்த்தீங்கன்னா அந்த அந்த இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு அறுபது எழுபது பேர் நிற்கிறாங்க பசங்க, எல்லாமே எல்லாமே ரசிகர் மன்ற நிர்வாகிகள் மாதிரி தான் இருக்காங்க.
சின்ன சின்ன பசங்க. ம்.
ஒழிய என்ன அரசியல் நீங்கள் ஒன்றுமே இல்லை.
ஒரு ம்.
இந்த ஒரு எவ்வளோ பெரிய வேலை அது, ஒரு நூறு அடி ஒரு இரும்பு கம்பியை ஒரு கம்பத்தை நட்டு போட் பார்த்தீங்கன்னா புஸ்ஸி ஆனந்த் வந்தவர், அப்போ வேலையெல்லாம் நடக்குதாப்பா அப்படி கிளம்பி போனதுக்கப்புறம் உழுவுதுங்க.
ம்.
அது முக்கியமான ஆட்கள் யாருமே இல்லை, ஆதவார்ஜுன் இல்லை, நிர்மல்குமார் இல்லை, என்ன அவர் ஐஆர்எஸ் புதுசாக வந்தவர் அவரும் வரல, என்ன ஜான் ஆரோக்கியசாமி இல்லை, யாருமே இல்லாத அந்த ஒரு சம்பவத்தை யார் பொறுப்பேற்கிறது?
ம். ம். அந்த ஐஆர்எஸ் அதிகாரி இல்ல. ம். ம்.
நீ ஏன் நல்லது கெட்டதா கூட யாராவது ஒருத்தர் இருந்து பார்த்துட்டே இருந்திருக்கணும்.
சோ அடிப்படை கட்டமைப்பும் இல்ல. ஒரு மாநாட்டை நடத்துறோம்னா, அது அந்த மாநாட்டை எப்படி நடத்துங்கிற புரிதல் இல்ல. மேலும் அந்த அரேஞ்ச்மெண்ட்ஸுமே கூட அவ்வளவு குளறுபடிகள் இருக்குன்னு சொல்ல வர்றீங்க.
ஆமா, நூறு சதவீதம். நீங்க வர்ற கூட்டம் கூட்டங்கிறீங்க, கூட்டம் வரும், இது எல்லாம் வா அவ்வளவுதான்.
ம். ஏன்னா இப்ப ஒரு நடிகரை பார்க்கறதுக்குன்றீங்க. <chuckles>
ஒரு உச்ச நடிகர் இன்னைக்கு வராரு, அவருக்கு ஒரு கூட்டம் வருது.
ம். ம்.
அதே மாதிரி கண்டிப்பா கூட்டம் வரும். அதனால ஆனால் இதெல்லாம் வாக்குகளா வாருமா மாறுமான்னு பாத்தீங்கன்னா தான் ஒரு பெரிய கேள்வி.
ம். ஆனா அவங்க தரப்புல இருந்து என்ன வைக்கப்படுது அப்படின்னா, நாங்க காசு கொடுக்காம வந்து கூட்ட கூட்டத்தை கூட்டுறோம்.
ஏன் இருக்கட்டுங்க, விஜய் பார்க்க தானே வர்றாங்க, அவர் பேசுறதுக்காக கேட்க போறாங்களா?
அதனால வந்து ம்.
இப்ப நாளைக்கு நாளைக்கு கிளியரா பேச போறாருங்களா? கண்டிப்பா பிஜேபி இருக்கும், பிஜேபி கூட்டணியில் இருக்கும் அதிமுகவோட நாங்க கூட்டணி கிடையாதுன்னு சொல்ல சொல்லலை. முதல்ல என்ன சொல்றாரு? பாஜகவுடன் நேரடியாகவோ மறைமுகமாகவோ தொடர்பு வைத்திருக்கும் கட்சிகளுடன் கூட்டணி இல்லை.
மறைமுகமாகவோ. ம்.
ஏது அதிமுகன்னு சொல்லுங்களேன்.
ம்.
அதிமுக பிஜேபியோட இருக்கிற வரைக்கும் நாங்க சேர மாட்டோம்னு சொல்ல முடியுமா?
ம். ம். ம்.
எதையுமே ஓப்பனே இல்லையே. ஹக்கீம், திமுகவை தெளிவா சொல்றீங்க, ஏன் அதிமுக விஷயத்துல ஏன் இன்னும் அப்படியே மழையா
ம். இப்ப நாளைக்கு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு, திரு விஜய் அவர்கள் என்ன பேசுவாரு அப்படின்ற மாதிரி. கூட்டணி சம்பந்தம்.
என்ன பேசுறதுக்கு என்ன இது இருக்குங்க?
ம்.
பேசுற விஷயத்துக்கு என்ன இருக்கு? கண்டிப்பா சொல்லுவாரு. அது என்னது, திருட்டு வாக்கு,
ம். ஓட்சோரி பத்தி. ம்.
அதை பத்தி கண்டிப்பா பேசுவார். ஏன்னா விஜய் வந்து பிஜேபியை பிஜேபி ஒரு அடி, ஸோ பிஜேபியை ஒரு அடி அடிக்கணும்னு நினைக்கிறாரு.
ராகுல் காந்தியினுடைய அந்த கைதுக்காக கண்டனம் தெரிவிச்சாரு. ம்.
அதுல ஒன்றும் மாறல. இங்க என்ன பேச போறாரு
ம். பாத்தீங்களா வந்து தூய்மை பணியாளர்கள் வந்து இப்படி நடுத்தெருல விட்டுட்டாங்க, அவங்கள வந்து அரவணைக்க தவறிட்டாங்க.
அப்படி? நீ எங்க வந்து பாத்தீங்க அவரை?
ம்.
பிளாட்ஃபார்ம் ஒர்க்கர்ஸ் அவங்க அவங்க பனையூருக்கு வர சொல்லி பாக்குறீங்க.
பனையூருக்கு வர சொன்னாங்கல்ல. ஆமா ஆமா ஆமா.
சொல்லுங்க பாப்போம், என்ன ஏன் நீங்க அது எப்ப நீங்க வெளியே வர போறீங்க?
வெள்ளத்துல பாதிக்கப்பட்டவங்களையும் பனையூர் தான் வர சொன்னாரு.
நீங்க தன்னை உச்ச நடிகராகவே நினைச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா எப்படி வெளியே வர போறீங்க?
ம். இல்ல சார், இப்ப அவர் வந்துட்டாருன்னா ஒரு கூட்டம் கூட்டிட்டோம், இப்ப போலீஸ் அதை அனுமதிக்காது இல்ல சார், அவர் மேல வழக்கு பாயும்.
இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கு போகணும். சரி, எப்ப சரி எப்பங்க செய்ய போறீங்க? என்ன பண்ண போறீங்க?
ம். ம்.
என்ன பண்ண போறீங்கன்ற பிரச்சாரம் எப்படி பண்ண போறீங்க?
ம்.
ஒவ்வொரு தொகுதியிலையும் பிரச்சாரம் பண்ணணுங்க. சென்னையிலேயே பார்த்துங்க எத்தனை தொகுதி இருக்குது, கிட்டத்தட்ட முக்கியமான இருபது தொகுதிகள் இருக்குன்னு வைங்க. இந்த இருபது தொகுதியிலேயே ஒரு பிரச்சாரம் பண்ணி ஆகணும். விஜய் பண்ணி தானே ஆகணும். என்ன செய்ய போறீங்க நீங்க? பாதுகாப்பு கடன் பாதுகாப்பு விஷயம்னு சொல்லிக்கிட்டே இருந்தீங்கன்னா என்னங்க அர்த்தம்? அது டிராவல் பண்ண நீங்க வெயிலுக்கு பயப்படுறீங்களா? இல்லை கூட்டம் கூட்டத்தை ப பக்கத்துல நெருங்குனீங்கன்னா அலர்ஜியா உங்களுக்கு?
ம். ம்.
இவ்வளோ விஷயம் இருக்குது இதுல.
ம். ம்.
ஏன் ஏமாத்திட்டே இருக்கிறீங்க நீங்க? நான் சொல்ல வந்தீங்கன்னா தாங்க ஒரு வழி இல்லை. ஒவ்வொரு தொகுதியிலையும் உள்ள பிரச்சனைகளை பேசுங்க, மக்களை பாருங்க. முதல் நிர்வாகிகளை வந்து வாய் விட்டு பேர் சொல்லி அழைக்கிற அளவுக்கு நீங்க முதல் நெருக்கமாகுங்க நிர்வாகிகளோட. எதுவுமே இல்லை. எதனால புஸ்ஸி ஆனந்த், ஆதவா அர்ஜுன், ஜான் ஆரோக்கியசாமி மூணு பேர்ட்ட மட்டும் பேசினா போதுமா? எப்படி ஜெயிக்க போறீங்க நீங்க? எப்படி நீங்க வந்து கட்டமைப்பை உருவாக்க போறீங்க?
ம். ஸோ சினிமா முகத்தோட அவர் அரசியலுக்கு இறங்கியிருக்காருன்னு சொல்றீங்க.
நூறு சதவீதம் ஆகியும்.
இப்போ அவர் இந்த கூட்டணி சம்பந்தமா தான் இப்போ வந்து கூடுதலான ஒரு எதிர்பார்ப்பு வந்து ஏற்பட்டிருக்கு. அதிமுகவோட முன்னாள் அமைச்சர் திரு வைகை செல்வன் அவர்கள் இன்றைய தினம் ஒரு தனியார் தொலைக்காட்சிக்கு பிரத்யேகமாக ஒரு பேட்டி கொடுத்திருந்தார். அதில் அவர் அந்த பேனரை பார்த்து ஒரு கொஸ்டின் எழுப்பியிருந்தாரு.
<laughs>
எம்ஜிஆர் மற்றும் அண்ணா, அதுக்கு அடுத்தால ஒரு
அவர் அவருடைய ஆசையை சொன்னாரு. அதானே அதானே சொல்றீங்க, அவரோட ஆசையை சொல்றாங்க.
ஸோ அவர் சில கேள்வி எழுப்பினாரு. மேபி அது வந்து எங்களுடைய கூட்டணியை வந்து அவர் எதிர்பார்க்கலாம், அதனுடைய அச்ச அதனுடைய சமிஞ்சியா தான் இது தெரியுது எனக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாரு.
அதிமுகல உள்ள குழப்பங்கள் அதிகம்.
ம். ம்.
இந்த குழப்பத்தோட சேர்ந்து பிஜேபியோட கூட்டணி வச்சது மிகப்பெரிய குழப்பம் ஆயிடுச்சு. நீங்க வந்து பாத்தீங்கன்னா என்ன சொல்றது, ஃபோக்கஸ் பண்ணதுல கிட்டத்தட்ட மைனஸ் ஆயிடுச்சு.
ம்.
அதிமுக பாஜக கூட்டணிங்கிறது பெரிய லெவல்ல சோபிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, வெற்றி பெறதுக்கு வாய்ப்பு இல்லைங்கிறது எல்லாத்துக்கும் தெரிஞ்சு போச்சு.
ம். ம்.
ஸோ இப்போ அதனால என்ன நினைக்கிறாங்க, ஒரு ஆசை, விஜயோட சேர்ந்தாவது சேருவோம், விஜயோட சேர்ந்தாவது கண்டிப்பாக வெற்றிக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படிங்கிற ஒரு ஆசை அதிமுக இருக்கு. புரியுதுங்களா? அதெல்லாம் விஜய் இருப்பாரா மாட்டாராலாம் தெரில. கண்டிப்பா பிஜேபி கூட்டணியோட இருக்கும், அதிமுகவோட நாங்க இருக்க மாட்டோம்னு ஒரு டிக்ளேர் பண்ணணும். இல்லைன்னா இப்போ எடப்பாடி சொல்லிட்டு இருக்காரு பாருங்க, டிடிவி எங்க இருக்காரு அப்படின்னு கேட்டா, டிடிவியும் பிஜேபியும் கூட்டணிங்க, நாங்களும் பிஜேபியும் கூட்டணி, அவ்வளவுதான், டிடிவிக்கு எங்களுக்கு சம்பந்தமே இல்லை அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்றாரு.
ம். ம். ம்.
இதான் புரியுது அவங்களுக்கு? பிஜேபியும் டிடிவியும் கூட்டணியா, அதிமுகவும் பிஜேபியும் கூட்டணியா
ஆ. அவர் என்டிஏவை தனியா, ஏடிஎம்கே தனியா பாக்குறாரா என்னன்னு தெரியல.
அப்படி பாக்குறாரு. அப்ப இதே மாதிரி விஜய் ஒன்று சொன்னாலும் சொல்லலாம், வேற வழி இல்லாம அதிமுக ஆமா எங்களுக்கு அதுக்கு சம்பந்தம் இல்லை, நாங்க அதிமுகவோட மட்டும்தான் கூட்டணிங்கிறதுக்காக எம்ஜிஆரா கொண்டாந்தாரான்னு தெரியல.
ம். அதிமுகவுடன் கூட்டணி அவர் என்டிஏவுடன் இல்ல. ம். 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 ம்.
வைகை செல்வன் ஒரு ஆசைப்படுறாரு, சரி பிஜேபியோட
ம். இல்ல விஜயோட பிளான் தான் என்னவா இருக்கும் இந்த தேர்தலில்? ஒரு ஜஸ்ட் ஒரு இந்த தேர்தலில் ஒரு பத்துல இருந்து ஒரு பதினஞ்சு சதவீதம் ஸ்கோர் பண்ணிடுவோம், அதுக்கப்புறம் அடுத்த தேர்தலில் நம்ம நல்லா அடிச்சு விளையாடுவோம் அப்படின்ற மாதிரி இருக்கும்.
இதே கட்டமைப்பு இதே சூழ்நிலை போனா கண்டிப்பா ஒரு ஒவ்வொரு தொகுதிக்கு பத்துல இருந்து பதினஞ்சாயிரம் வாக்குகள் இருக்கும், பதினஞ்சாயிரம் வாக்குகள் இருக்கும்.
பத்துல இருந்து பதினஞ்சாயிரம் வாக்குகள் இருக்குன்றீங்க.
அது ஒண்ணு மாற்றம், அவ்வளவுதாங்க வரும்.
நீங்க சொல்றது பார்த்தாலே ஒரு அஞ்சுல இருந்து ஆறு பர்சன்டேஜ் வந்துருமா?
நீங்க அதுக்கு மேல வராது. எப்படி பாத்தீங்கன்னா நீங்க வந்து நிக்கிறவங்கள விஜய்க்கா ஓட்டு போட ஒரு ஒரு கூட்டம் வருது. பட் நீங்க யாரோ ஒருத்தர், மிஸ்டர் எக்ஸ் ஒருத்தர், எக்ஸ்ஆர் ஒய்க்கு தான் கேண்டிடேட்டு. அவங்க இந்த தொகுதியில வந்து இது வரைக்கும் நின்றுருக்காங்களா, யாரு பரிச்சயமா இல்லையா, இப்படி ஒரு சூழ்நிலையில உள்ள ஒருத்தர் எக்ஸுக்கு ஓட்டு போடணும்னா யாருக்கா போடணும்?
ம். ம்.
விஜய்க்கா ஓட்டு போடணும்.
ம்.
அந்த எக்ஸுக்கு ஜீரோ பர்சன்டேஜ். இப்படி பார்க்குறப்போ ஒரு சாதாரணமாக ஒரு ஐயாயிரம் ஓட்டுலேருந்து எட்டாயிரம் ஓட்டு விழுவோம் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அதை தவிர சில இடங்கள்ல வேணா பத்தாயிரத்தை தாண்டலாம். மற்றபடி தாவேக்காக்கான விஷயத்தை திமுக ரொம்ப கிளியரா இருக்குங்க, மாற்றமே இல்லை. ஒருவேளை அதிமுகவோட சேர்ந்தா மட்டும் என்ன ஆகும்னு நினைக்கிறீங்க? இந்த பசங்களுக்கும் அங்க இருக்க அதிமுக நிர்வாகிகளுக்கும் சிங்க சிங்க் ஆகும்னு நினைக்கிறீங்களா?
ம்.
ஒத்தே வராது. சின்ன பசங்க அவ்வளோதான் பண்ண. மற்றபடி பெருசாலாம் இருக்காது.
ஆனா ஒருவேளை இப்ப அதிமுகவும் அந்த டிவிகேவும் கூட்டணி வச்சிருச்சுன்னா ஸ்வீப் பண்ணிடுவாங்க, டூ தேர்ட் மெஜாரிட்டி வந்துருவாங்க, அதிமுகவை நிச்சயமா தோற்கடிக்கலாங்கிற கருத்தும் சில அரசியல் விமர்சகர்களால் சொல்லப்படுது.
அது திமுக தோக்கணும்னு ஆசைப்படுறவங்களுடைய ஆசைங்க அது. நீங்க ஃபீல்டுல பாருங்களேன், நீங்க
ம். ஆனா இங்க களத்துல ஆன்டி இன்கம்பன்சின்னு ஒண்ணு இருக்கு.
இருக்கு.
ஆனா ஓட்டு ஸ்பிளிட்டிங்ல தான் டிஎம்கே ஜெயிக்குது. அந்த ஓட்டு ஸ்பிளிட்டிங் இல்லாம ஓரளவு கொஞ்சம் அணியை ஒண்ணு சேர்த்துட்டோம்னா டிஎம்கேவை தோற்கடிச்சிடலாம்.
ஆன்டி இன்கம்பன்சிங்கிறது வந்து ஒவ்வொரு நீங்க வந்து முக்கியமான தேர்தல்களையும் பார்த்தீங்கன்னா ஆன்டி இன்கம்பன்சி தான் எதிரணிக்கு மிகப்பெரிய பலமா இருக்கும்.
ம். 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 ம்.
பட் இங்க அந்த மாதிரி பலமா இல்லை, ஸ்கோர் பண்ற அளவுக்கு அதிமுக கெப்பாசிட்டி இல்லைங்கிற நான்.
ஓகே.
புரியுதுங்களா? நீங்க திமுகவை குறை சொல்லக்கூடிய அளவுக்கு சக்தி மிக்க தலைவரா எடப்பாடி இல்லைன்ற நான். புரியுதுங்களா? நீங்க என்ன பண்றீங்க? நீங்க இவரை குறை சொல்ற அளவுக்கு நீங்க பெரிய லெவல்ல பண்ணியிருந்தீங்கன்னா ரைட்டு. நீங்க எதையுமே உங்களுடைய செயல்பாடுமே இல்லையே. பாஜகவோட அடிமையாவே இருந்துட்டீங்க. தமிழன் தமிழக நலன் எதையுமே பெரிய லெவல்ல நீங்க வந்து அதற்காக நீங்க இறங்கி போராடலை, ஒன்றும் பண்ணலை.
ம். ம்.
இப்படி ஒரு சூழ்நிலை இருக்கிறப்ப நீங்க எப்படி ஸ்கோர் பண்ணுவாரு எடப்பாடி?
அதுலயும் பல நடைமுறை சிக்கல் இருக்கு இருக்குன்னு சொல்றீங்க.
ம் ஆமா,
இப்போ எம்ஜிஆர் அவர்களுடைய புகைப்படம் வச்சிருக்காங்களா சார், அதை வந்து ஏன் சார் அதிமுக சார்பில் யாருமே ஆட்சேபனையோ அல்லது ஒரு ஆதரவோ இல்லை ஏதேனும் வந்து ஒரு பாராட்டியோ சொல்லியிருப்பாங்க?
ஒரு அல்ப ஆசைங்க அவங்களுக்கு. ஒருவேளை விஜய் வரலந்தா நம்மளுக்கு சந்தோஷம், பிஜேபியோட இருந்துட்டு நம்ம வந்து படாபட படுறோம், விஜய் வந்துட்டாருன்னா கொஞ்சம் கௌரவமான ஒரு தோல்வி கிடைக்கும் அப்படின்னு தான் அவங்களுடைய ஆசை.
ம்.
அதனாலதான் நீங்க ஒண்ணுமே இல்லைங்க, நீங்க பிஎஸ்பிக்கு அந்த யானை வைத்ததுக்கு பிஎஸ்பி கோவப்படுது, கேஸ் போடுது.
ம்.
நீங்க எம்ஜிஆர் உருவாக்குன ஒரு கட்சி இருக்கு, அந்த எம்ஜிஆர் உருவாக்குன கட்சிக்காரங்களை யாருமே அதை பத்தி கவலைப்படலையே.
ம். ம்.
அப்ப என்ன அர்த்தம்? எடப்பாடியோட இன்ஸ்ட்ரக்ஷன் அது, வேண்டாம் வேண்டாம், நம்ம ஒன்றும் அவசரப்பட வேணாம், நீ விஜய் தம்பி தம்பி வருவாப்புல, நம்ம நம்ம பயன்படுத்திக்குவோங்கிறது தான் அவங்களோட எண்ணம்.
இன்னும் தேர்தல் காலம் இருக்கு. ஆ. ம்.
பார்க்க போவோம் என்ன நடக்க போகுதுன்னு.
ஆனா இப்ப ஊடகங்கள்லாம் கூட சமீபத்துல ஒரு சில பேட்டிகளை வந்து திரித்து பரப்பி விட்டார்கள். நான் வந்து அப்படி சொல்லவே இல்லை, சீமானையும் நான் விஜயையும் பேர் சொல்லி அழைக்கல, நான் வந்து திமுகவை எதிரான இருக்கக்கூடிய கட்சிகள் ஓரணியில் ஒண்ணு சேரணும் தான் நான் சொன்னேன். நீங்க வந்து திருச்சி பரப்பி விட்டீங்கன்னா நான் I am not responsibility அப்படின்னு சொன்னாரு.
இல்லை, நீங்க அது இல்லைங்கிறப்ப நீங்க நீங்க கேட்ட கேள்விக்கு தான் நான் சொல்றேன்.
ம்.
எம்ஜிஆரை வந்து பேனர்ல வைக்கிறாங்க.
ம். ம்.
அண்ணாதுரைங்கிறது கிட்டத்தட்ட எல்லாத்துக்கும் வந்துட்டார்.
ம்.
அண்ணாதுரைங்கிறது திமுக ஆளுங்க இருக்கிறாங்க, சொந்தம் கொண்டாடுறாங்க. அண்ணா திமுக சொந்தம் கொண்டாடுது, மதிமுக சொந்தம் கொண்டாடுது.
ம். ம்.
யார? அண்ணாதுரையை. பட் எம்ஜிஆருங்கிறது ஒரு கட்சிக்கு தான், மேடம், அதிமுக மட்டும்தான்.
அதிமுகவுக்கு மட்டும்தான். ஆமா.
நீங்க வந்து ஓபிஎஸ் இந்த கரை வெட்டி கட்டக்கூடாது, இந்த ரெட்டலை பொறித்த எதையும் நீங்க பயன்படுத்தக்கூடாதுன்னு சொன்ன எடப்பாடி விஜய் விஷயத்துல அலட்சியமாகவும் ஜாலியாகவும் இருக்கிறார்.
ம்.
என்ன காரணம்? என்னைக்காவது பயன்படுத்திக்கலாங்கிறத மட்டும்தான்.
ம். ம்.
ஆமா ஆமா.
இப்ப இறுதியான ஒரே ஒரு விவகாரம், இப்போ நாளை தினம் கூட இருக்கு. திரு விஜய் அவர்கள் பேசுவாரு. ஏதாவது ஒரு பேசி விவாத பொருளாக ரெண்டு மூணு நாட்கள் இருக்கும் அது நிச்சயமா. இப்ப அந்த கூட கூடக்கூடிய கூட்டம் என்ன மெசேஜ் தரும் இந்த அரசு அரசியல் களத்துல, சட்டமன்ற தேர்தலில் என்ன ஒரு மெசேஜ் தரும்?
இல்லை, எனக்கு தெரிஞ்சு அதுல ஒரு பெரிய லெவல்ல திமுகவுக்கோ அண்ணா திமுகவுக்கோ அச்சத்தை ஏற்படுத்துற அளவுக்கு இருக்குமான்னு தெரியல.
ம்.
குறிப்பா பார்த்தீங்கன்னா திமுக கூட்டணி வந்து ஏற்கனவே பார்த்துருச்சு, விஜயோட விமர்சனத்தை பார்த்துருச்சு, விஜயோட கூட்டணியை கூட்டத்தை பார்த்துருச்சு. அண்ணா திமுகவுக்கு வேணா இது ஒரு மைனஸா இருக்கும், ஒரு பயத்தை ஏற்படுத்தும் அப்படிதான் நான் நினைக்கிறேன். ஏன்னா கிட்டத்தட்ட இது அவ்வளோ திமுகவுக்கு எதிரான வாக்குகள்னே வைங்க. நீங்க வர்ற கூட்டம் திமுகவுக்கு எதிரான வாக்குகள் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா யார் பார்த்து பயப்படுவாங்க?
ஏடிஎம்கே தான்.
ஏடிஎம்கே தான் பயப்படணும். அப்ப நம்ம கட்சி போயிடும், கரைய ஆரம்பிக்குது அண்ணா திமுக, ஆஹ் அங்க போக ஆரம்பிக்குது அப்படிங்கிற பயம் இருக்கு.
ம். நம்ம ஓட்டெல்லாம் அவங்களுக்கு போயிரும்.
ஸோ இந்த நாளைக்கு நடக்க போற ரெண்டாவது விஜய் மாநாடுங்கிறது அதிமுகவுக்கு அச்சுறுத்தலாக இருக்கும் அப்படின்னு தான் என்னுடைய பார்வை.
ம். நிச்சயமா பொறுத்திருந்து பார்ப்போம். எதிரணியினோட வாக்கு சிதறுகிறதா, அல்லது திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஏதேனும் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துமா, அல்லது இந்த மாநாட்டின் பிறகு என்ன ஒரு முடிவெடுக்கிறார்? ஏற்கனவே அவங்களோட முன்னணி நிர்வாகிகள்லாம் என்ன சொல்றாங்க, ஆல்ரெடி டிஎம்கேல உள்ள ஓட் ஷேர் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் எங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆயிடுச்சு, ஷிஃப்ட் ஆயிடுச்சு அப்படின்லாம் கூட ஆதவ் அர்ஜுனா போன்றவர்கள்.
ஏன் சீமானுக்கு சொல்றாங்க, ஒரு டீம் வந்து திருமாவளவனுக்கு சொல்றாங்க, ஒவ்வொருத்தருடைய கால்குலேஷன் வேற மாதிரி போயிட்டு இருக்கு.
ஆ. ஆ. ஆ.
பாப்பா என்ன நடக்குதுன்னு சொன்ன மாதிரி.
பொறுத்து பார்ப்போம் சார். விஜய் அவருடைய பேச்சு என்ன பேசுறாரு, அது சம்பந்தமா நிச்சயமா உங்களை அணுகி நம்ம ஒரு ஒரு பேட்டி கேட்போம். ரொம்ப நன்றி உங்களோட நேரத்தை பகிர்ந்தமைக்கு.
நன்றி ஐக்கியம், நன்றி.